सुदर्शनाय विद्महे ज्वालाचक्राय धीमहि तन्नो चक्रप्रचोदयात्।
RAJAYOGAM YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு மீனம் ராசி மீனம் லக்னத்தில் பிறந்தவர்களின் வாழ்க்கை எப்படி அமையும், அவர்கள் எதை நோக்கி பயணிப்பார்கள், மீனம் ராசிக்காரர்களுக்கு என்னவெல்லாம் நடக்கும், அது எப்படியெல்லாம் நடக்கும், எந்த வயதில் நடக்கும், எந்த வயதில் அதிர்ஷ்டம், எந்த காலகட்டத்தில் முன்னேற்றம், என்ன தொழில் செய்தால் முன்னேற்றம் அடைய முடியும் என்பதை பற்றி விரிவாக தெளிவாக இந்த பதிவில் பார்க்கவிருக்கிறோம். இதுவெல்லாம் சரியாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து கடைசி வரை பாருங்கள். இந்த பதிவில் சொல்லப்பட்டுள்ள விஷயங்களை இதுவரைக்கும் யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. அவ்வளோ ரகசியங்களை உங்களுக்காக இந்த ஒரே பதிவில் சொல்லியிருக்கு. இந்த பதிவு உங்களுக்கு சரியாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலை அடுத்தடுத்து தொடர்ந்து போடுற எல்லா யூஸ்ஃபுல் அப்டேட்ஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷன் பாக்ஸுக்கு உடனே வரும். இப்போது பதிவுக்குள்ளே போகலாம். காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாவது ராசி மீனம் ராசி. இந்த மீனம் ராசியில் குருவுக்குரிய பூரட்டாதி நட்சத்திரமும், சனி பகவானுக்குரிய உத்திரட்டாதி நட்சத்திரமும், புதன் பகவானுக்குரிய ரேவதி நட்சத்திரமும் இருக்குது இல்லைங்களா? இந்த மீனம் ராசியில குரு பகவான் ஆட்சி பலம் பெற்று தன்னோட சொந்த வீட்டில் பலமாகிறார். அதே மாதிரி சுக்கிர பகவானும் மீனத்தில் உச்ச பலம் பெற்று பலமாகிறாரு. புதன் பகவான் நீச்ச பலம் பெற்று தன்னோட மொத்த பலத்தையும் இந்த மீனம் ராசியில இழந்து நிற்பார். இந்த மீனம் ராசியை உபய ராசினும், நீர்த்தன்மை கொண்ட ராசினும், ஊமை ராசினும், இரட்டைத்தன்மை கொண்ட ராசின்னு சொல்லுவாங்க. இந்த மீனம் ராசி உடல் பாகத்தில் பாதத்தை குறிக்கக்கூடியது. அதே போல வடக்கு திசையை குறிக்கக்கூடிய ராசினும் இந்த மீனம் ராசியை சொல்லுவாங்க. இந்த மீனம் ராசி பகலிலும் இரவிலும் பலமுள்ள ராசி. இந்த மீனம் ராசியை லட்சுமி வீடு என்றும் கூட சொல்லுவாங்க. காரணம், பொருளாதாரத்தையும் பணத்தையும் கொடுக்கும் கிரகமான குருவும் சுக்கிரனும் இந்த மீனம் ராசியில் ஆட்சி பலம் பெற்றும் உச்ச பலம் பெற்றும் பலமடைகின்ற காரணத்தால் இந்த மீனம் ராசியை லட்சுமி ராசி என்று சொல்வார்கள். அதே போல இந்த மீனம் ராசியை மௌனமான ராசி என்றும் ஊமை ராசி என்றும் சொல்லுவார்கள். வளரவிடாத ராசி என்றும் சொல்லுவார்கள். காரணம், காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாவது ராசி மீனம் ராசி. இது காலபுருஷனுக்கு விரயஸ்தானமாக வருகின்றது. இந்த விரயஸ்தானத்தில் காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசிக்குரிய, அதாவது வருமான ஸ்தானத்துக்குரிய சுக்கிர பகவான் உச்ச பலம் பெற்று பலமடைகிறார். வருமான ஸ்தான அதிபதி விரயத்தில் பலமாவதால் எவ்வளவு வருமானம் வந்தாலும் அதற்குண்டான செலவுகளும் இந்த மீனம் ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். சேமிப்பு என்ற ஒன்றே இருக்காது. நடைமுறையில் பார்த்தால் உங்களுக்கு அது தெளிவாக தெரியும். இந்த மீனம் லக்னத்தில் பிறந்தவர்கள் ஜோதிடம் சம்பந்தமான தொழில்களிலும், கடல் சம்பந்தமான தொழில்களிலும், ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட தொழில்களிலும், பதப்படுத்தக்கூடிய பதார்த்தங்கள் சார்ந்த தொழில்களிலும் ஈடுபட்டால் நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக இந்த மீனம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். இந்த மீனம் ராசி லக்னத்தில் பிறந்தவர்களின் தாய் வழி தாத்தா அல்லது தந்தை வழி பாட்டி யாராவது இரண்டு திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அதே போல தாய் வழியிலோ தந்தை வழியிலோ லட்சுமி அல்லது கோமதி என்ற பெயர்கள் உள்ளவர்கள் நிச்சயமாக இருப்பார்கள். இது லட்சுமி என்பது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நிச்சயமாக இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். இந்த மீனம் ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு தாய்மாமன் இருந்தால் அவருக்கு சிறப்புகள் முன்னேற்றங்கள் இருக்காது. இருந்தாலும் சரி இருக்காது, இல்லாவிட்டாலும் சரி இருக்காது. மீனம் ராசிக்காரர்களுக்கு தாய்மாமன் இருந்தால் திருமணம் வாழ்க்கை சரி இருக்காது, திருமண வாழ்க்கை சரி இருக்காது, அல்லது பொருளாதார ரீதியாக டெவலப்மெண்ட் இருக்காது. மத்தியம வயதிலோ அல்லது சிறு வயதிலோ இறக்கக்கூடிய, அதாவது இறக்கக்கூடிய வாய்ப்புகள் தாய்மாமனுக்கு இருக்கும். அல்லது குடும்பத்தை பிரிந்து வாழக்கூடிய சூழ்நிலை உருவாகும். ஆண் குழந்தை இருந்தால் பெண் குழந்தை இருக்காது. அதே போல பெண் குழந்தை இருந்தால் ஆண் குழந்தை இருக்காது. இதில் ஏதாவது ஒன்று கட்டாயமாக பலமான அமைப்பில் இருக்கும் தாய்மாமனுக்கு. உங்களுக்கு நடைமுறையில் இந்த அமைப்பு இருந்தால் மறக்காமல் கமெண்டில் சொல்லவும். அதே போல தந்தை வழி சொத்து இருந்தால் அதில் ரெக்கார்டு அல்லது டாக்குமெண்ட் சார்ந்த பிரச்சனைகள் நிச்சயமாக இந்த மீனம் ராசிக்காரர்களுக்கு இருக்கும். அதே போல இரண்டாவது தொழில் உள்ள ராசி இந்த மீனம் ராசி. முதல் தொழிலாக என்ன தொழில் செய்தாலும் அது விரயமாகும். இரண்டாவது தொழிலே இந்த மீனம் ராசிக்காரர்களுக்கு நிலைக்கக்கூடிய வாய்ப்பாக அமையும். தாய்மாமனுக்கு கண்டிப்பாக புத்திர தோஷம் இருக்கும். புத்திர தோஷம் என்றால் ஆண் குழந்தை இருந்தால் பெண் குழந்தை இருக்காது, அல்லது பெண் குழந்தை இருந்தால் ஆண் குழந்தை இருக்காது. கருவிலே களையக்கூடிய வாய்ப்பு அல்லது பிறந்து இறக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். இப்படிப்பட்ட மீனம் ராசி லக்னக்காரர்களுக்கு அமைப்பானது எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது, பொதுவாகவே சொல்லப்போனால் மற்றவர்களை சட்டென்று திரும்பி பார்க்க வைக்கும் கவர்ச்சியான தோற்றமுடையவர்கள் இந்த மீனம் ராசிக்காரர்கள். இவர்களின் முகத்தில் எப்பொழுதும் புன்னகை குடிகொண்டிருக்கும். இவர்களுடைய கண்கள் காந்தம் போல கவர்ந்து இழுக்கும். வட்டமான முக அமைப்பு உடையவர்கள் இவர்கள். அதில் எப்போதும் அமைதியும் சாந்தமும் குடிகொண்டிருக்கும். அநேகமாக இந்த ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் சிவந்த நிறமுடையவர்களாகத்தான் இருப்பார்கள். எந்த சமயத்திலும் யாருக்கும் பிடிகொடுக்காமல் தவிப்பவர்கள்.
இந்த மீனம் ராசிக்காரர்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு குணமானது எப்படி அமையும் என்று பார்க்கும் பொழுது, இந்த மீனம் ராசிக்காரர்கள் எதையும் யோசிக்காமல் அவசர அவசரமாக தீர்மானிக்கக்கூடியவராக இருப்பார்கள். அதே சமயம் அந்த அவசர நிலையிலும் பதட்டப்படாமல் காரியம் சாதிக்கக்கூடியவர்கள் இந்த மீனம் ராசிக்காரர்கள். இந்த மீனம் ராசிக்காரர்கள் நேர்மையானவர்கள், நாணயஸ்தாரர்கள், பெருந்தன்மையானவர்கள், பரந்த நோக்கம் கொண்டவர்கள், மற்றவர்களுடைய நம்பிக்கைக்கு சுலபமாக பாத்திரமாகிவிடக்கூடியவர்கள், எல்லோருடனும் இயல்பாகவும் சரளமாகவும் பழகக்கூடியவர்கள். எதிர்பாளராக இருந்தாலும் எந்தவித தயக்கம் இல்லாமலும் மனதில் சலனம் இல்லாமலும் சகஜமாக பேசக்கூடியவர்கள் இந்த மீனம் ராசிக்காரர்கள். ஞாபக சக்தி அதிகமுள்ள இந்த மீனம் ராசிக்காரர்கள் மற்றவர்களை தெளிவாக புரிந்து கொள்வதிலும் அவர்களை சரியாக எடை போட தெரிந்தவர்களாகவும் இருப்பார்கள். சின்ன சின்ன விஷயங்களுக்காக மனதை அலட்டி கொள்ள மாட்டார்கள். எப்பேற்பட்டவரையும் மறப்போம் மன்னிப்போம் என்று மன்னிக்கக்கூடியவர்கள் இந்த மீனம் ராசிக்காரர்கள். இப்படிப்பட்ட குணமுள்ள மீனம் ராசிக்காரர்களுக்கு உடல் நலம் ஆரோக்கியம் எப்படி அமையும் என்று பார்க்கும் பொழுது, இந்த ராசிக்காரர்கள் இயற்கையாகவே குளுமையான உடல்வாகு கொண்டவர்களாக இருப்பார்கள். உஷ்ண அதிகரிப்பால் ஏற்படும் கோளாறுகள் இவர்களுக்கு ஏற்படலாம். சாத்வீகமான உணவு இவர்களுக்கு பிடித்தது. அதனால் சளி, சுவாச குறைபாடுகள், மன அழுத்தம், சுளுக்கு, பற்களில் பிரச்சனைகள் ஏற்படும் வாய்ப்புகள் இருக்கும் இந்த மீனம் ராசிக்காரர்கள். இதற்கடுத்து இந்த மீனம் ராசிக்காரர்களுக்கு குடும்பம் மன வாழ்க்கை எப்படி அமையும் என்று பார்க்கும் பொழுது, குடும்பத்தில் பெரும்பாலும் இவர்களுடைய தலைமையே ஏற்கப்படும். அதே சமயம் பொறுப்புகளை மற்றவர்களுக்கு பிரித்து கொடுத்துவிட்டு இவர்கள் கொஞ்சம் விலகியே இருப்பார்கள். மற்றவர்கள் மீது பாசமும் நேசமும் உள்ள இந்த மீனம் ராசிக்காரர்களை உறவுகள் எல்லோருமே நேசிப்பார்கள். சகோதர சகோதரி உறவுகளும் இவர்கள் மீது பாசமாகவும் ஆதரவாகவும் இருப்பார்கள். குடும்பத்தை பெரியவர்கள் அறிவுரைப்படி நிர்வகிப்பதில் வல்லவர்களாக இருப்பார்கள். தகப்பனார் வழியில் வரக்கூடிய பூர்வீக சொத்துக்களை தேவைப்பட்டால் சகோதர சகோதரிகளுக்காக விட்டு கொடுப்பார்கள். சரியான வயதில் இவர்களுக்கு திருமணம் பெரும்பாலும் அமைந்துவிடும். கணவனோ அல்லது மனைவியோ செல்வ செழிப்பு உள்ள குடும்பத்திலிருந்து அமைவார்கள். அப்படி அமையாவிட்டால் கணவனோ மனைவியோ வந்தவுடன் இவர்களின் குடும்பத்தில் செல்வ செழிப்பானது வந்துவிடும். கண்டிப்பாக வரும். வாழ்க்கை துணை வந்த பிறகு குடும்ப பொறுப்புகளை அவரை ஏற்று நிறைவேற்றிவிடக்கூடிய அளவுக்கு நிலைமை மாறும். மீனம் ராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே திருமணத்துக்கு பிறகு வாழ்க்கை தரமானது கண்டிப்பாக உயரும். வாழ்க்கை துணையை பெற்றோர் பெரியோர் ஆலோசனைப்படி தேர்வு செய்வதே நல்லது. விட்டு கொடுக்கும் மனப்பான்மை மீனம் ராசிக்காரர்கள் பக்கம் இருக்கும் வரை விசேஷங்கள் தொடரவே செய்யும். விட்டு கொடுக்கவில்லை என்றால் என்ன நடக்கும் என்பதை நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். மீனம் ராசிக்காரர்களே, நடைமுறையில் உங்களுக்கு அனுபவம் வரட்டும்.
மீனம் ராசி பெண்கள் மிகவும் எளிமையாக பழகக்கூடியவர்கள். சுதந்திரமான மனப்போக்கு இவர்களுக்கு எப்போதும் இருக்கும். பாரபட்சம் இல்லாமல் எல்லோருடனும் பழகக்கூடியவர்கள். கல்வி தேர்ச்சியை விட கேள்வி ஞான அறிவு இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். குடும்ப வாழ்க்கை பெரும்பாலும் வெற்றிகரமானதாகவே அமையும் இந்த மீனம் ராசிக்காரர்களுக்கு. வாரிசுகள் விஷயத்தில் பொறுப்புடன் இருக்கக்கூடியவர்கள் இந்த மீனம் ராசிக்காரர்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு தொழில் எதிர்காலம் எப்படி அமையும் என்று பார்க்கும் பொழுது, மற்றவர்களுக்காக வேலை செய்வதில் விருப்பம் உள்ளவர்கள் இந்த மீனம் ராசிக்காரர்கள். அதிகாரியாக இருந்தாலும் கூட எல்லோரிடத்திலும் சகஜமாக பழகக்கூடியவர்கள். வேலை செய்யும் இடத்தில் சுமூகமான சூழ்நிலையை உருவாக்குவார்கள். இதில் சில பேர் இளம் வயதிலேயே சுயமாக தொழில் அமைத்துக் கொள்வார்கள். பொறியியல் துறை, கல்வித்துறை, மருத்துவம், நிதி நிறுவனங்கள், கணக்கு தணிக்கை அலுவலகங்கள் ஆகிய வேலைகளில் சிறப்பாக திகழக்கூடியவர்கள் இந்த மீனம் ராசிக்காரர்கள். சிலர் நீதிபதிகளாகவும் வழக்கறிஞர்களாகவும் பெருமை பெறுவார்கள். சிலர் மக்கள் மன்றங்களில் தலைவராக பொறுப்பேற்று கௌரவமான பதவிகளை அடைவார்கள். ஆடை ஆபரணம், அல அலங்கார பொருட்கள், வாசனை திரவியங்கள் தயாரிப்பு துறையில் சிலர் ஈடுபட்டு வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யும் அளவுக்கு முன்னேற்றம் அடைவார்கள். இரண்டு தொழில் தந்தையின் தொழில், அதாவது இரண்டு தொழில் தந்தையின் தொழில், அரசாங்கம், சட்டம், மருத்துவம், பேராசிரியர், ஜோதிடம், மதம் சார்ந்த தொழில்கள், கல்வி நிறுவனம், மத்திய அரசு, வெளிநாடு, பைனான்சியர், நகைக்கடை, பேங்க், இந்த மாதிரியான தொழில் அமைப்புகளும் இந்த மீனம் ராசிக்காரர்களுக்கு ஏற்படும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். பதினாறு வயதிலிருந்தே உத்தியோகத்தில் ஈடுபடுவீர்கள் இந்த மீனம் ராசிக்காரர்கள். சொந்த காலில் நிற்க வேண்டும் என்ற வேகம் உள்ள இந்த மீனம் ராசிக்காரர்களுக்கு முப்பத்தி எட்டு வயது முதல் சிறு சிறு உடல்நலக் கோளாறுகள் ஏற்படலாம். அதே சமயம் அது இவர்களுக்கு பெரிய பாதிப்புகளை தராது. நாற்பத்தி ரெண்டு வயதுக்கு பிறகு எல்லா வகைகளிலும் இந்த மீனம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இப்படிப்பட்டவர்களுக்கு லக்னாதிபதியும் பத்தாம் அதிபதியாகவும் குரு பகவான் வருவதால் நல்ல பதவிகள் கிடைக்கும் அல்லது சொந்த தொழில் செய்யும் அமைப்புகள் ஏற்படும். முதல் தொழில் செய்யும் இடத்தை மாற்றுவார்கள் அல்லது தொழிலையே மாற்றுவார்கள். அதாவது ஜாதகரின் எண்ணம், செயல், சிந்தனை அனைத்துமே வேலை தொழில் பற்றியதாகவே இருக்கும். ஜாதகர் அதாவது ஜாதகர் வேலை சம்பந்தப்பட்ட, அதாவது இந்த மீனம் ராசிக்காரர்கள் வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அழுத்தத்தை ஏற்படுத்தி கொள்வார்கள். இதற்கடுத்து இரண்டாம் அதிபதியாகவும் ஒன்பதாம் அதிபதியாகவும் செவ்வாய் பகவான் வருவதால் இயற்கையிலேயே வாக்கு பலம் உள்ளவர்கள் இந்த மீனம் ராசிக்காரர்கள்.
தந்தையால் ஆதாயம் பெறக்கூடியவர்கள், தந்தையின் தொழிலை செய்யக்கூடியவர்கள், அரசு வருமானங்களும் இந்த ராசி லக்னக்காரர்களுக்கு கிடைக்கும் பாக்கியம் நிச்சயமாக அமையும். சட்டம், ஆன்மீகம், ஆசிரியர், ஜோதிடம் படித்தவர்கள், பயணம் சார்ந்த தொழில்கள் இவர்களுக்கு உண்டு. ரயில்வே, டிரான்ஸ்போர்ட் சார்ந்த தொழில்களும் இவர்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதாவது அப்பாவின் மூலமாக வருமானம், அப்பாவின் மூலமாக கல்வி, அப்பாவின் மூலமாக படிப்பு, அப்பாவின் மூலமாக குடும்பம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதாவது இந்த பாக்கியத்தின் மூலமாகவே, இஷ்ட தெய்வத்தின் மூலமாகவே வருமானம், கல்வி, படிப்பு, குடும்பம் இதுவெல்லாம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இந்த மீனம் ராசிக்காரர்களுக்கு இருக்கும். இதற்கடுத்து மூன்றாம் இடத்துக்கு அதிபதியாகவும் எட்டாம் இடத்துக்கு அதிபதியாகவும் சுக்கிர பகவான் வருவதால் கழுத்து, கை, தோள்பட்டை சம்பந்தமான வலி, சுளுக்கு ஏற்படும் வாய்ப்புகள் இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். டாக்குமெண்ட் பிரச்சனை, செக் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கையெழுத்து சம்பந்தமான பிரச்சனை, கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான பிரச்சனை, ஜாமீன் சம்பந்தமான பிரச்சனைகள் வரும் வாய்ப்புகள் உண்டு. கவனமாக இருக்க வேண்டும். சீட்டு நடத்துவது, சீட்டு போடுவது இது சம்பந்தமான விஷயங்களிலும் கவனமாக இருக்க வேண்டும். Driving licence, Aadhaar card, ration card, PAN card, school certificate, document, SIM card, cellphone இது சார்ந்த விஷயங்களிலும் கவனமாக இருக்க வேண்டும். அதாவது கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்களில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும் இந்த மீனம் ராசிக்காரர்கள். இதில் ஏதாவது தொலைக்கக்கூடிய வாய்ப்புகள் அல்லது அட்ரஸ் தப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இவர்களின் வீட்டில் டாய்லெட் இடம் மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் அல்லது இடித்து கட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். வாஸ்து குற்றம் என்பது நிச்சயமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மீனம் ராசிக்காரர்களுக்கு இருக்கும். இதில் ஏதாவது ஒன்று கட்டாய கட்டாயமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மீனம் ராசிக்காரர்களுக்கு. இளைய உடன்பிறப்புகளாலும் மனக்கவலை இவர்களுக்கு இருக்கும். இவர்களுக்கு கமிஷன் வருமானங்களில் தடை தாமதம் ஏற்பட்டுத்தான் இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். முயற்சியின் மூலமாக தீராத பிரச்சனை அல்லது கடன் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இளைய சகோதரத்தின் மூலமாக தீராத பிரச்சனை அல்லது கடன் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். கம்யூனிகேஷன், மொபைல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். கழுத்து சம்பந்தமாக தீராத பிரச்சனைகள், இஎன்டி ப்ராப்ளம், தைராய்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கம்யூனிகேஷன் மூலமாக அசிங்கம், அவமானங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த மீனம் ராசிக்காரர்களுக்கு இருக்கும். இது சம்பந்தமான விஷயங்களில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். இதற்கடுத்து நாலாம் அதிபதியாகவும் ஏழாம் அதிபதியாகவும் புதன் பகவான் வருவதால் இந்த மீனம் ராசி லக்னக்காரர்களுக்கு கலத்திரமானது, அதாவது கணவன் அல்லது மனைவி உள்ளூரிலோ அல்லது தாய் வழி உறவிலோ அமையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். தோஷங்கள் இருந்தால் மட்டுமே அந்நியத்தில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் இந்த மீனம் ராசிக்காரர்களுக்கு. அதே போல இவர்களுக்கு உயர்கல்வி படிப்பதற்கு தடைகள் ஏற்படும் அல்லது உயர்கல்வி படிப்புகள் வெளியூரில் அமையக்கூடிய வாய்ப்புகள் அல்லது படித்த சான்றிதழ் என்பது இருக்காது இந்த மீனம் ராசி லக்னக்காரர்களுக்கு. பிறந்து வளர்ந்த வீடானது பாகப்பிரிவினை செய்யாமல் இருக்கும். நண்பர்களாலோ அல்லது கூட்டாளிகளாலோ அல்லது உடன் வேலை செய்பவர்களாலோ மனவேதனை அடையக்கூடிய வாய்ப்புகள் வரும் இவர்களுக்கு.
வெளியூரிலே பூமி, மனை, வீடு, வாகனம் அமையக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும் இந்த மீனம் ராசிக்காரர்களுக்கு. உள்ளூரில் அமைந்தால் சிறப்புகள், முன்னேற்றங்கள் இவர்களுக்கு இருக்காது இந்த மீனம் ராசிக்காரர்களுக்கு. அதாவது மனைவி அம்மாவின் கருத்து, அதாவது மனைவியின் கருத்தும் அம்மாவின் கருத்தும் ஒரே போல இருக்கும் இந்த மீனம் ராசிக்காரர்களுக்கு அமையக்கூடியவர்களுக்கு. மனைவி வந்தவுடன் சொத்துகள், சுகம், வீடு, வாகனம் அனைத்தும் அமையக்கூடிய வாய்ப்புகள் இந்த மீனம் ராசிக்காரர்களுக்கு இருக்கு மீனம் ராசிக்காரர்களுக்கு இருக்கும். தாய் மனைவியை கண்டுபிடித்து கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளாக இருக்கும். அதாவது தாய் மூலமாகவே மனைவி அமையக்கூடிய வாய்ப்புகள் இந்த மீனம் ராசிக்காரர்களுக்கு இருக்கும். மனைவி சொத்தோடு வருவார். மனைவி சம்பாத்தியம் நிச்சயமாக இருக்கும். ஒரு காலகட்டத்தில் மனைவியின் மூலமாக சுகமானது நிச்சயமாக இந்த மீனம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். அதாவது இதற்கடுத்து ஐந்தாம் அதிபதியாக சந்திர பகவான் வருவதால் கண்டிப்பாக இவர்களுக்கு ஒரு கருச்சிதைவானது நிச்சயமாக இருக்கும். குழந்தைகள் இருந்தால் சில காலங்கள் இடமாறி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கூட இந்த மீனம் ராசிக்காரர்களுக்கு ஏற்படும். குழந்தை பிறந்தவுடன் இந்த ராசி லக்னக்காரர்களுக்கு இடமாற்றம் செய்யும் வாய்ப்புகள் அமையும். இவர்களுடைய தாய்மாமன் இடம் மாறி இருக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். தாய்மாமன் உள்ளூரில் இருந்தால் அவருக்கு ஏற்றம் இறக்கமாகத்தான் இருக்கும், முன்னேற்றம் நிச்சயமாக அமையாது. அதாவது ஆசிலேஷன் மைண்ட், மன ரீதியான பாதிப்புகள் இந்த மீனம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக இருக்கும். இதற்கடுத்து ஆறாம் அதிபதியாக சூரிய பகவான் வருவதால் இந்த மீனம் ராசிக்காரர்களுக்கு பொதுவாக முதுகு வலி அல்லது வயிறு வலி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். நல்ல நிர்வாக திறமை இவர்களுக்கு இருக்கும். அரசு உத்தியோகம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இவர்களுக்கு உண்டு. நல்ல பதவிகள் கிடைக்கும். வாடகை வருமானம் வரும் வாய்ப்புகள் அமையும். தந்தையை பிரிந்து வாழக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். தந்தைக்கு கடன் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அல்லது உடல் ஆரோக்கிய தொந்தரவுகள் தந்தைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதாவது இஎம்ஐ கட்ட வேண்டிய சுச்சுவேஷன் இந்த மீனம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக இருக்கும். இந்த ஹீட், சூடு சம்பந்தமான நோய்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட கடனோ அல்லது பெனால்ட்டியோ வரக்கூடிய வாய்ப்புகள் கூட இந்த மீனம் ராசிக்காரர்களுக்கு இருக்கும். இதில் கவனமாக இருக்க வேண்டும் இந்த காலகட்டங்களில். அதாவது அந்த சூரிய திசை வரும் பொழுது மிக மிக கவனமாக இருந்தால் போதுமானது. இப்படிப்பட்ட அதாவது இதற்கடுத்து பதினொன்றாம் அதிபதியாகவும் பனிரெண்டாம் அதிபதியாகவும் சனி பகவான் வருவதால் லாபமும் விரயமும் மாறி மாறி இருக்கும். எது எப்படியானாலும் இந்த ராசிக்காரர்களுக்கு செலவுக்கேற்ற லாபம் நிச்சயமாக இருக்கும். லாபத்தை நோக்கி விரயம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இந்த மீனம் ராசிக்காரர்களுக்கு இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் செய்து விரயம் அடையக்கூடிய வாய்ப்புகள் இவர்களுக்கு இருக்கும். லாபத்தை நோக்கி வெளிநாடு பயணம் செய்யலாம், செய்வார்கள், செய்யக்கூடிய வாய்ப்புகள் நன்றாக இருக்கும். வெளியூர் பயணமோ வெளிநாடு பயணமோ செல்லும் பொழுது நிச்சயமாக ஒரு நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும் இந்த மீனம் ராசிக்காரர்களுக்கு. ஊரை விட்டு ஊர் மாறுவது மிக மிக நல்லது. சொந்த ஊரில் இருந்தால் முன்னேற்றம் அவ்வளவாக இருக்காது. தொழில் சார்ந்த விஷயங்களில் இன்வெஸ்ட்மெண்ட் செய்யக்கூடாது. லாபத்தை நோக்கி விரயம் செய்யவே கூடாது. அதாவது நார்மலாக மிதுனம் ராசி இது இந்த மீனம் ராசிக்காரர்கள் பொதுவாக சொந்த தொழில் செய்வதில் கவனமாக இருக்க வேண்டும். வாக்கிங் அதிகமாக போக வேண்டும். தொழில் பண்ணக்கூடாது. மூத்த சகோதரர் மூலமாக விரயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இவர்களுக்கு இருக்கும். இரண்டாவது திருமணத்தின் மூலமாக விரயம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் கூட இருக்கும். அதாவது இரண்டாவது திருமண அமைப்பு என்பது அனைத்து மீன ராசிக்காரர்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். பெரும்பாலும் அனைவருக்கும் இரண்டாவது திருமணம் என்பது நிச்சயமாக ஏற்படாது. இப்படிப்பட்ட அமைப்புகள் உள்ள இவர்களுக்கு எந்தெந்த வயதில் என்னவெல்லாம் நடக்கும் என்று பார்க்கும் பொழுது, நியாயத்தை விரும்பும் எல்லோரிடமும் எதையாவது கேட்க தயங்குவதனாலேயே தேடி வரும் அதிர்ஷ்டத்தை கூட சில நேரம் தவற விட்டுருவாங்க இந்த மீனம் ராசிக்காரர்கள். இவர்கள் சற்றென்று உணர்ச்சி வசப்படுவதை விட்டுவிட்டாலே எல்லா நன்மைகளும் இவர்களுக்கு நிச்சயமாக நிலைக்கும். மீனராசியில் பிறந்த குழந்தைகளோட பெற்றோர்கள் அனைவரும் இவர்களுக்கு பனிரெண்டு வயது ஆகும் வரை சட்டென்று உணர்ச்சி வசப்படும் குணமும் நண்பர்களை நம்பி ஏமாறும் சுபாவமும் இவர்களை பிடித்து விடாமல் கவனித்து வளர்ப்பது எதிர்கால வாழ்க்கைக்கு நல்லபடியாக அமையும். அதே போல இவர்களுக்கு பனிரெண்டு வயது முதல் இருபத்தி நாலு வயது வரையான காலகட்டம் எதிர்காலத்துக்கான அஸ்திவாரத்தை அமைத்து கொள்ளக்கூடிய ஏற்ற காலகட்டம். தைரியமும் தன்னம்பிக்கையும் வெற்றியை கண்டிப்பாக இவர்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். மற்றவர்களுக்கு இரக்கப்படுவதாக நினைத்து நல்ல வாய்ப்புகளை நழுவ விட வேண்டாம். இதற்கடுத்து இருபத்தி ஏழு வயது முதல் முப்பத்தி ஆறு வயது வரையான காலகட்டத்தில் குடும்பத்தில் செல்வாக்கு கண்டிப்பாக உயரும். இந்த மீனம் ராசி லக்னக்காரர்களுக்கு திருமண பாக்கியம் கைகூடும். குடும்பத்தில் பொறுப்புகள் அதிகரித்தாலும் சமாளிக்க முடியும். இவர்கள் மற்றவர்களை எதிர்பார்த்திருந்த நிலை மாறி மற்றவர்களுக்கு இவர்கள் உதவக்கூடிய உன்னத நிலை உருவாகும். எதிர்காலம் ஏற்றமாக இருக்க இந்த சமயத்தில் உழைப்பில் சோம்பலாக கண்டிப்பாக இருக்கக்கூடாது. சோம்பலை மிக மிக தவிர்க்க வேண்டிய காலகட்டமாக இந்த வயது இருக்கும். கவனமாக இருக்க வேண்டும். இதற்கடுத்து முப்பத்தி ஏழு வயது முதல் நாற்பத்தி எட்டு வயது வரையான காலகட்டத்தில் ஏற்றமும் மாற்றமும் சேர்ந்து வரும் இவர்களுக்கு. அதே சமயம் நெருங்கிய உறவுகளால் ஏமாற்றமும் வரலாம். கவனமாக இருக்க வேண்டும். இவர்களின் வாரிசுகள் வாழ்க்கையில் உயர்வுகள் எல்லாம் படிப்படியாக வர ஆரம்பிக்கும். இந்த சமயத்துல வீண் தயக்கத்தை விட்டுவிட்டு தைரியமாக செயல்படுவது இவர்களின் முன்னேற்றத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இதற்கடுத்து நாற்பத்தி ஒன்பது வயது முதல் அறுபது வயது வரையான காலகட்டத்தில் நல்ல பலன்களே அதிகமாக இருக்கும் இந்த மீனம் ராசிக்காரர்களுக்கு. வாரிசுகளால் பெருமையும் புகழும் ஏற்படும். இந்த சமயத்தில் நண்பர்களுக்கு தியாகம் செய்யக்கூடிய, அதாவது நண்பர்களுக்கு தியாகம் செய்வதாக நினைத்து கொண்டு வரும் வாய்ப்புகளை தவறவிடக்கூடாது. அதே நேரத்தில் உடல் நலத்திலும் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். தேவையில்லாத மனக்குழப்பத்தை விட்டு விலக்குவது அவசியம். இந்த காலகட்டத்தில் உணர்ச்சி வசப்பட்டு உறவுகளை உள்ளம் நோகும்படி பேசாமல் இருந்தால் வாழ்க்கை முழுவதும் வசந்த காலமாகவே இந்த மீனம் ராசிக்காரர்களுக்கு அமையும். இதற்கடுத்து மீனம் ராசிக்காரர்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் என்று பார்க்கும் பொழுது, குரு காயத்ரி மந்திரம், நரசிம்மர் காயத்ரி மந்திரம். இதில் குரு காயத்ரி மந்திரம் என்று பார்க்கும் பொழுது ஓம் வர்ஷத்வஜாய நத்வித்மகே குருணி ஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரசோதயா. அதாவது ஓம் வர்ஷபத்வஜாய வித்மகே குருணி ஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரசோதயாத். இதற்கடுத்து நரசிம்மர் காயத்ரி மந்திரம் என்று பார்க்கும் பொழுது ஓம் வஜ்ரநகாய வித்மகே தீக்ஷ்ண தம்ஷ்டாய தீமகி தன்னோ நரசிம்மா பிரசோதயாத். அதாவது ஓம் வஜ்ரநகாய வித்மகே தீக்ஷ்ண தம்ஷ்டாய தீமகி தன்னோ நரசிம்மா பிரசோதயாத். இந்த இரண்டு மந்திரங்களையும் அனுதினமும் அதிகாலை அல்லது மாலை வேளையில் யார் ஒருவர் மூன்று முறை சொல்லி வருகிறார்களோ அவர்களின் குடும்பத்தில் முன்னேற்றமும் செல்வ வளமும் சகலவித ஐஸ்வர்யங்களும் சௌபாகியங்களும் சந்தோஷமும் நிம்மதியும் குரு பகவான் அருளால் சிறப்பாக கிடைக்கும். மீனம் ராசிக்கான ஆயுட்கால பரிகாரம் என்று பார்க்கும் பொழுது அவரவர் குலதெய்வத்தை அமாவாசை பௌர்ணமி வரும் நாட்களில் மறக்காமல் மாதம் ஒரு முறையாவது வணங்க வேண்டும். குலதெய்வம் தெரியாதவர்கள் மேல்மலையனூர் அங்காளம்மன், சமயபுரம் மாரியம்மன், புன்னைநல்லூர் மாரியம்மன், சிறுவாச்சூர் மதுரகாளியம்மன், ஆனைமலை மாசாணியம்மன் போன்ற தெய்வங்களை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வணங்க வேண்டும். வணங்கி வரும் பொழுது வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிரந்தரமாகும் இந்த மீனம் ராசிக்காரர்களுக்கு. இதற்கடுத்து இந்த மீனம் ராசிக்காரர்களுக்கு கடன் என்ற ஒரு அமைப்பு இருந்தால் ஒரே வருடத்தில் கடனை அடைக்க என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கும் பொழுது வாரம் வாரம் வருகின்ற செவ்வாய்க்கிழமை என்று சரியாக மதியம் ஒரு மணி பதினைந்து நிமிடத்தில், அதாவது அந்த செவ்வாய் ஓரையில் வரக்கூடிய குளிகை நேரத்தில் சரியாக ஒரு மணி பதினைந்து நிமிடத்திற்கு மதியம் ஒரு வெள்ளை நிற தபால் கவரை எடுத்து, அதாவது வெள்ளை நிற தபால் கவரை எடுத்து யாருக்கு கடன் கொடுக்க வேண்டுமோ அவர்களின் பெயரை எழுதி கடன் சீக்கிரமாக அடைய வேண்டும் என்று முருகனை நினைத்து கொண்டு அதில் உங்களால் முடிந்த அளவு, அதாவது ஒரு ரூபாயோ இரண்டு ரூபாயோ ஐந்து ரூபாயோ பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ நூறு ரூபாயோ எதையாவது ஒன்று போட்டு போட்டு வைத்துவிட்டு அதை அதாவது எந்த திசையில் இருந்து செய்ய வேண்டும் என்று பார்க்கும் பொழுது வீட்டின் வடகிழக்கு திசையில், அதாவது வடகிழக்கு திசையில் நின்று கொண்டு இந்த அமைப்பை, அதாவது கிழக்கு முகமாக பார்த்து நின்று அந்த பணத்தை அதிலே வைத்து அதை கொண்டு போய், அதாவது பார்த்தோம்னா தென்மேற்கு திசையில், அதாவது பீரோவில் வைக்கலாம், அல்லது வந்துட்டு நம்ம தென்மேற்கு திசையில் கன்னி மூலையில் வந்துட்டு நம்ம சாமி படங்கள் வச்சிருக்கிற இடத்துலையும் கூட வைக்கலாம். இதே மாதிரி வாரம் வாரம் வருகின்ற செவ்வாய்க்கிழமை என்று சரியாக ஒரு மணி பதினைந்து நிமிடத்திற்கு மதியம் இதே போல செய்து வரும் பொழுது எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் ஒரே வருடத்தில் நிச்சயமாக அடையும். அதை கண்கூடாக பார்ப்பீர்கள். தொடர்ந்து செய்து பாருங்கள், நிச்சயமாக ஒரு நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். இதற்கடுத்து ஜோதிடம் கற்றுக்கொள்ள ஆசைப்படுவோருக்கு ஒரு அரிய வாய்ப்பு. நமது ராஜயோகம் அஸ்ட்ரோ மூலம் இருபது நாளில் மிக மிக துல்லியமாக ஜோதிடம் கற்றுக்கொள்ளலாம். கணக்குகளே கிடையாது. எளிய முறையில் புரிந்து கொள்ளும் வகையில் சிறப்பான நுணுக்கமான தெளிவான பாடங்களுடன் வயது வரம்பு கிடையாது. கற்றுக்கொள்பவர்கள் தேவைப்பட்டால் தொழில் முறையாகவும் செய்து கொள்ளலாம், இல்லையென்றால் அவரவர் குடும்பத்துக்கு பார்த்து கொள்ளலாம். இதில் முக்கியமாக திருமணம் எப்போது, யாரால் திருமணம் நடக்கும், யாரால் தடையாகும், குழந்தை பாக்கியம் எப்போது, என்ன குழந்தை பிறக்கும், தொழில் உத்தியோகம் எப்போது அமையும், தொழில் முன்னேற்றம் எப்போது கிடைக்கும், எந்த மாதிரியான தொழில் அமைப்புகள் கை கொடுக்கும், சொந்த தொழில் செய்யலாமா செய்யக்கூடாதா, கடன் எப்போது வரும், கடன் எப்போது அடையும், இடம் வீடு வாகனம் சொத்து வாங்க விற்க நேரம் எப்பொழுது நமக்கு வரும், எந்த காலகட்டத்தில் பிரச்சனைகள் வரும், அதற்கான பரிகாரங்கள், விபத்துகள், வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸ் எந்த காலத்தில் வரும் அல்லது அது சரியாகும் என்ற கேள்விகளுக்கு பதில், அரசு வேலை கிடைக்குமா, போட்டித் தேர்வுகளில் எப்போது வெற்றி கிடைக்கும், பதவி உயர்வு எப்போது, சம்பள உயர்வு எப்போது கிடைக்கும், அரசியலில் இறங்கினால் வெற்றி கிடைக்குமா, அரசியலில் இருப்போருக்கு போட்டியில் வெற்றி கிடைக்குமா, பூர்வீக சொத்து கிடைக்குமா, நோய் எப்போது தீரும், கணவன் மனைவி பிரச்சனை எப்போது வரும், எப்போது தீரும், ஷேர் மார்க்கெட் பண்ணலாமா வேண்டாமா, குலதெய்வ இஷ்ட தெய்வ கோவிலுக்கு போகலாமா, அனுகிரகம் இருக்கிறதா இல்லையா, தொழில் செய்தால் லாபம் வருமா, இரண்டாவது திருமணம் எப்போது நடக்கும், வெளிநாட்டு பயணம் எப்போது அமையும், வெளிநாட்டில் கிரீன் கார்டு அல்லது நிரந்தர குடியுரிமை அதாவது பிஆர் எப்போது கிடைக்கும், விசா எப்போது கிடைக்கும், தூக்கம் கெடுமா, எப்போது கெடும், எப்போது சரியாகும், காதல் திருமணமா இல்லையா, இரண்டாவது குழந்தை எப்போது என்ற அனைத்து கேள்விகளுக்கும் எளிய முறையில் பலன்கள் கண்டுபிடிக்க தெளிவாக சொல்லிக் கொடுக்கப்படும். தேவைப்படுவோர்கள் இந்த ஸ்கிரீனில் உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களின் விருப்பத்தை தெரிவித்து வகுப்பில் சேர்ந்து கொள்ளலாம். கட்டணம் நிச்சயமாக இருக்கும். இருபது நாளில் மிக துல்லியமான ஒரு ஜோதிடர் ஆகுவதற்கு ஒரு அரிய வாய்ப்பு, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களின் மேலான கருத்துக்களை கமாண்டின் மூலமாக தெரியப்படுத்துங்கள். உங்களின் சுய ஜாதகம் பார்க்க வேண்டுமென்றால் ஒன்பது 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 நான்கு இரண்டு எட்டு ஐந்து ஒன்று ஆறு ஜீரோ என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு உங்களின் பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் இவற்றை அனுப்பி வையுங்கள். கட்டணம் நிச்சயமாக உண்டு. நன்றி, வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, செம்புலிங்கனே போற்றி போற்றி. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். ராஜ.
सुदर्शनाय विद्महे ज्वालाचक्राय धीमहि तन्नो चक्रप्रचोदयात्।